எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த மே மாதம் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இதெல்லாம் சாதகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா இரண்டு கிரகங்கள் வலுவான ஒரு தன்மையில இருக்கு. அதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறது மாதிரி இந்த மாசோட கிரகங்களை பத்தி ஃபர்ஸ்ட் இப்ப பார்த்துடலாங்க. மாத தொடக்கத்துல மேஷத்துல சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதாவது உச்ச சூரியன் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் மேஷத்துல இருக்கார். மே 15ஆம் தேதி ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகி செல்வார். அதே போல புதன் மே மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் மேஷத்திலையும் அதன் பிறகு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கும் போயிடுவார். அதே மாதிரி ரிஷபத்துல குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க. மே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சிங்க. அதாவது ரிஷபத்திலிருந்து மீனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார் மே 15ஆம் தேதி. அதற்கடுத்து கடகத்துல இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து நீசம் பெற்ற தன்மையில இருக்க போறார். அதற்கடுத்து ராகு கேது, ராகு மீனத்துல கேது கன்னியில மே மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது கும்பத்துக்கு ராகு வரப்போறார், சிம்மத்துக்கு கேது வரப்போறார். அதே மாதிரி மீனத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே உச்சம் பெற்ற தன்மையில இருக்க போறார். கூட சனியும் பார்த்துக்கிட்டா இந்த மாதம் முழுக்கவே மீனத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்க போறார். ஸோ இதுதான் வந்து இந்த மாசத்தோட கிரக நிலைங்க. சிம்மராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சிம்மராசி கால புருஷனுக்கு 5வது ராசியா வருதுங்க. இதுல மகன் நட்சத்திரம் சிம்மத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரமா வரும். மகத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது கேது. சரிங்களா? கேது வந்து இந்த மாதம் முழுக்க, அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் ராசியிலையும் சஞ்சரிக்க போகிறார். பொதுவா கேது வந்து சிம்மத்துக்குள்ள நுழையிறது வந்து பார்த்தீங்கன்னா, நான் இதை வந்து இப்படி சொல்லுவேன், அதாவது தனிமையை நீங்க அதிகமா வந்து விரும்ப போறீங்க அப்படின்னு சொல்லலாம் சிம்மத்துல பிறந்தவங்க மெல்ல மெல்ல உங்களோட வாழ்க்கையில. சரிங்களா? காரணம், கேது வந்துட்டாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதன் மீதெல்லாம் அதிகமான ஒரு பற்று வைத்திருக்கிறோமோ, எதன் மீதெல்லாம் அதிகமான ஒரு ஆசையை வைத்திருக்கிறோமோ, எதெல்லாம் நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அது எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவை, ஒரு விளக்கத்தை வந்து கேது வந்து கொடுக்கும். சரிங்களா? அதாவது இந்த உலகத்துல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொய், எல்லாமே வந்து மாயை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொஞ்சம் அனுபவத்தின் மூலமாக கற்றுக் கொடுக்கின்ற ஒரு கிரகம் கேது. சரிங்களா? நீங்க கேதுவை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில நீங்க ரொம்ப நல்லாவே வர முடியும். ஏன்னா கேதுனாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விரக்தியை தருகின்ற கிரகம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. சரிங்களா? ஆனா உண்மை அது கிடையாதுங்க. அதாவது இந்த உலகத்துல எல்லாமே மாயை, எல்லாமே அதாவது எல்லாம் மாயா எல்லாம் சாயான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து உண்மையை வந்து புரிய வைக்கின்ற கிரகம் தான் இந்த கேது. அது மட்டும் இல்லாம நான் திரும்பவும் சொல்றது என்னன்னா, கேது ராசிக்குள்ள வர்றதுனால எதன் மீதும் அதிகமான பற்று, அதாவது யார் மேலேயும் அதிகமான, அதாவது அளவு கடந்த பாசமும் அதிகமான ஈடுபாட்டையும் வந்து வைக்காதீங்க. சரிங்களா? இது எல்லாத்துக்கும் ஒரு அளவோட இருந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வராது, பிரிவும் வராது. சரிங்களா? குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அதாவது நீங்க கணவனா இருந்தீங்கன்னா மனைவி மேலேயும் அல்லது குழந்தைகள் மேலேயும் அதிகமான பற்று, அதிகமான பாசம் வைத்து கொள்ளாதீங்க. கொஞ்சம் அளவோடு அந்த பாசத்தை வைத்துக் கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அளவோடு இருந்துகிட்டா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஃபேமிலி லைஃப்ல வரவே வராதுங்க. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லா, அதாவது சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். எல்லாரும் நம்பியும் இவங்களை பத்தி, அதாவது ஒரு உங்களுக்கு ஒருத்தவங்க பிடிக்காத ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட நீங்க சொல்லும் போது அவங்க வந்து அதை போய் அவங்க கிட்ட சொல்றதுக்கு சொல்லி அதனால ஒரு பிரச்சனை ஏற்படுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்துல நீங்க மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமா கேது உண்டு பண்ணி கொடுப்பார். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு பிடிக்காத ஒரு தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதற்கான ரெக்கக்னேஷனே கிடைக்காது. காரணம் அஷ்டம சனி ஆரம்பிக்குதுங்க மகத்துல பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி ஜென்ம கேதுவும் வருது. ஸோ அதனாலதான் நான் அழுத்தி நான் சொல்றேன் இந்த இடத்த. அப்போ நல்லா கேட்டுங்க, சிம்மத்துல பிறந்தவங்க நான் இந்த பதிவை நீங்க ஒரு ஓராண்டு கழித்தும் நீங்க பார்த்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து புரிய வரும் நான் ஏன் இதை சொல்றேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இந்த மாத்திரைய முதல் பகுதியில பாத்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியத்துல சூரியன் உச்சமா இருக்கார். ராசி அதிபதி வலுவா இருக்கிறதுனால எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிப்பீங்க. சரிங்களா? ஜெயிச்சு காமிப்பீங்க. அதே மாதிரி தந்தை சம்பந்தப்பட்ட வழியில ஒரு சில செலவுகள் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விரயங்களை கொடுக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி 12ஆம் இடத்துல மறைந்து நீசமா இருக்கிறதுனால தந்தையின் மூலமாக ஒரு சில பண விரயங்கள், செலவுகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் உண்டு. ரெண்டாவது, அரசு சார்ந்த வழியில ஒரு சில முன்னேற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும். குறிப்பா அரசு வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அந்த முயற்சியில வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி வேலை ரீதியாக, துறை ரீதியாக ஒரு முன்னேற்றம், அது பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக மெல்ல மெல்ல கிடைக்க போகுது சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு. காரணம், ராசிக்கு ஐந்தாவது சொல்லப்படக்கூடிய குரு லாபத்துல உட்காந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. பினான்சியலா கண்டிப்பா ஓரளவுக்கு ஸ்டேபிளாவே இருப்பீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். குறிப்பா சுய தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழிலில் ஓரளவுக்கு வருமானம், லாபம் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். அதனால பெருசா வந்து பாத்தீங்கன்னா காசு பணம் சார்ந்த விஷயத்தை பத்தி பெருசா நீங்க கவலை கொள்ள தேவையில்லை. ஆனா தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். தந்தைக்காக சில செலவுகள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவீங்க.
தந்தையால் ஒரு சில விரயங்கள், தந்தை வழி சார்ந்த உறவுகளால் ஒரு சில பண விரயங்களை கண்டிப்பாக சந்திப்பீங்க. ரெண்டாவது, இந்த மாதம் சூரியன் வலுவா இருக்கிறதுனால கண்டிப்பா எல்லாத்தையும் சாதித்து காமிப்பீங்க. அதற்கடுத்து குருவும் வலுவா இருக்கிறதுனால நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம், அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். இந்த சனி கேது இரண்டுமே நல்லா இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும். ஆனா குருவும் சரி ராகுவும் சரி ஒரு பக்கபலமான அமைப்புல உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் ஏற்பட்டாலும் கூட பெரிதளவுக்கு பிரிவுகளை கொடுக்காது. அதே மாதிரி வாழ்க்கை துணையார் மூலமாக நிறைய உதவிகள் தற்போது உங்களுக்கு கிடைக்கும். லைஃப் பார்ட்னர் ஒரு சில முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு வந்து உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வேலை தேடுறவங்களுக்கு அல்லது வேலை இல்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு வேலையை வந்து கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏதோ ஒரு வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும், சரிங்களா? அதனால வந்து இப்போதைக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்திக்கிங்க, வீணடிக்க வேண்டாம். ரெண்டாவது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் ஏதாச்சும் இருக்குன்னா கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க, வெற்றி பெறவும் முடியும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.